ரிசர்ச்ல எனக்கு பத்து மணி நேரம் எடுத்துக்கொண்டது. அது இப்போது இரண்டு மணி நேரத்துல முடிஞ்சு விடுகிறது. எனவே என் கேள்வி, நீங்கள் பலமுறை ரிசர்ச்சும் உள்ளடக்கம் உருவாக்குவதும் பற்றி பேசினீர்கள். இதில் செயற்கை நுண்ணறிவு எவ்வளவு பங்கு வகிக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஜெனரேட்டிவ் ஏஐ பார்த்தால் உள்ளடக்கம் உருவாக்கப்படுவது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கும்போது தற்போது நீங்கள் எந்த தாக்கத்தை காண்கிறீர்கள்? மேலும் எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு எந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்பொழுது செயற்கை நுண்ணறிவை பற்றி பேசுகிறோம் என்றால், கடந்த பத்து வீடியோக்களில் நான்கு வீடியோக்களுக்கு ஜெனரேட்டிவ் ஏஐ மிகவும் உதவியுள்ளது என்பதை நீங்கள் காணலாம். முன்பு என்ன நடந்ததுன்னா, முழு ஆராய்ச்சியையும் நாங்கள் செய்த பிறகுதான் அந்த ஸ்கிரிப்டை எழுதுவோம். இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் ஜெனரேட்டிவ் ஏஐயிடம் இதை கொஞ்சம் செய்து கொடு அப்படின்றது சொன்னால் அது செய்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அதை கொண்டு அதை ரிஃபைன் செய்து இந்திய அல்லது இங்கிலீஷில் எழுதி கொடுன்னு சொல்றோம். அதை இப்படி சொல்வோம், எனக்கு படித்தவுடன் புரியும்படி விளக்கி கொடு என்று. அப்போ அது அப்படியே செய்து கொடுக்கும். நிறைய ஆராய்ச்சிகளை எடுத்து அது உங்களுக்கு பக்கத்துல உடனே காட்டிவிடும். அதனால் முன்பு ஆராய்ச்சியில் எனக்கு பத்து மணி நேரம் எடுத்துக்கொண்ட வேலை இப்போது இரண்டு மணி நேரத்தில் முடிந்து விடுகிறது. இதெல்லாம் முன்பே நடந்திருக்கிறது. உங்களுக்கு சரியான வகையான கேள்விகளை கேட்க தெரிந்தால் போதும். இப்போது நாம் ஏஐ பயன்படுத்தவில்லை என்றால் அது நம்முடைய தவறுதான், ஏஐயின் தவறு அல்ல.